வணக்கம் friends, welcome back to Shining Star channel. இரவில் தூங்குவதற்கு முன்பு பூண்டு சாப்பிட்டால் நம் உடலில் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் நம்மில் பலருக்கும் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள போதுமான நேரம் கிடைப்பதில்லை. ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்வது மிகவும் அவசியம். இரவில் தூங்குவதற்கு முன் பூண்டு சாப்பிடலாமா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கிறது. பூண்டில் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்க உதவும் பல சிறப்பு பொருட்கள் உள்ளன. ஒவ்வொரு நாளும் பூண்டை நாம் தனியாகவோ அல்லது உணவோடோ சேர்த்து சாப்பிடலாம். நமக்கு சளி அல்லது இருமல் இருந்தால் படுக்கைக்கு முன்பு பூண்டு சாப்பிடுவது நம்மை வேகமாக குணப்படுத்தி நன்றாக உணர வைக்கும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நம் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிக்க உதவுகிறது. பூண்டில் புற்றுநோய் வராமல் பாதுகாக்கும் சிறப்பு பொருட்கள் உள்ளன. நாம் படுக்கைக்கு செல்லும் முன் இரவில் பூண்டு சாப்பிட்டால் அது புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பை குறைக்க உதவுகிறது. இரவில் பூண்டு சாப்பிட்ட பிறகு சிறிது தண்ணீர் குடிப்பது அவசியம். படுக்கைக்கு முன்பு பூண்டு சாப்பிடுவது இரத்த கட்டி வராமல் தடுக்கும் மற்றும் நமது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவும். நம் காதுகளிலோ பாதங்களிலோ பாக்டீரியா தொற்று ஏற்பட்டால் அதனை போக்க சிறிது பூண்டை நசுக்கி போடலாம். இது எளிதில் குணப்படுத்தி நோய் தொற்றுகள் ஏற்படாமல் நம்மை பாதுகாக்க உதவுகிறது. பூண்டு வாயுவுக்கும் உதவும். ஆனால் நாம் இதனை அதிகமாக சாப்பிடக்கூடாது. தினசரி இரவு ஒரு பல் பூண்டு சாப்பிட்டால் போதுமானது. நமக்கு வாய்வு இருந்தால் படுக்கைக்கு முன் பூண்டு சாப்பிடுவது நல்லது. நம் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முதலில் நம் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். நமக்கு அதிக கொலஸ்ட்ரால் இருந்தால் படுக்கைக்கு செல்லும் முன் பூண்டு சாப்பிடுவது நல்லது. இது நம்முடைய உணவு செரிமானத்தை சீர் செய்யவும் உதவுகிறது. நமது உடல் ஆரோக்கியத்திற்கு பூண்டு பயன்படுத்துவதற்கு முன்பு எப்போதும் நம் மருத்துவரிடம் கலந்து பேசுவது மிகவும் அவசியம். ஏனென்றால் இந்த பூண்டு நம் வயிற்றை பாதித்து சிலருக்கு வயிற்றுக் கோளாறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பூண்டு பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.